ஹனீஃபா அவங்க சொன்னதை சொல்லி நான் முடிக்கிறேன். பராசக்தி படம் வெளியே வர்றதுக்கு முன்னாடி நாகூர் இஎம் ஹனீஃபா அவர்களும் சிவாஜி கணேசனும் நம்ம டாக்டர் கலைஞர் அவர்களும் மூணு பேர் ஒரே காரில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாங்களாம். போன உடனே ஓடி வந்தாங்களா ஜனங்க. யாரை பார்த்துட்டு? கலைஞர் அவர்களை பார்த்துட்டு கூட்டம் வருது. நாகூர் இஎம் ஹனீஃபா அவங்க ரொம்ப ஃபேமஸ், கூட்டம் வருது. ஆனால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை யாரும் பார்க்கறதுக்கு கூட்டம் வரல. அவருக்கு ஒரே கவலையாக இருந்துச்சான். அப்போ நாகூர் ஹனீஃபாட்ட என்ன, உங்களையெல்லாம் பார்க்கறதுக்கு இவ்வளோ கூட்டம் வருது, என்னை யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்களே. அப்போ வந்து நாகூர் இஎம் ஹனீஃபா சொன்னாராம், பொறுப்பா, பராசக்தி படம் நாளைக்கு வெளியே வந்துடும், வந்ததுக்கப்புறம் பாரு உலகமே உன்னை தூக்கி கொண்டாடும் அப்படின்னாங்களாம். அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி MSK மஸ்ஜித் சேவை குழு சேனல் மூலிமா வெளியே வரப்போகுது. அதற்கு பிறகு உங்களுடைய பேச்சுக்கள் உலகமெல்லாம் போக போகுது. கரகோசை எழுப்பி அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிங்க. இது மாதிரி இது மாதிரி நல்லவர்களை கண்டறிந்து இனி எங்களுடைய MSK வல்லவர்களாக ஆக்கும். அதுக்கு உங்களுடைய முதல் முயற்சி எங்களுக்கு தேவை. நீங்கள் தான் வரணும். ஒரு ஜான் நீங்கள் வந்தால் தான் இறைவனே ஒரு மூலம் உங்கள் பக்கம் வருவான். நீங்கள் நடந்து வந்தால் தான் இறைவன் உங்கள் பக்கம் ஓடி வருவான். அது மாதிரி மஸ்ஜித் சேவை குழு பல வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். அதை பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெறணும். வாய்ப்பு என்பது இறைவன் கொடுப்பது, வெற்றி என்பது நீங்கள் தேடிக்கொள்வது. ஆனா பரிதாபத்துக்குரியவர்கள் யார் என்றால் வாய்ப்புகளை நழுவ விடுகிறவர்கள். வாய்ப்புகளை நழுவ விடுறான் பார், அவன் தான் பரிதாபக்குரிய. தோல்வி வெற்றினா ரெண்டு தான். வெற்றி அடைஞ்சவன் வாய்ப்பை பயன்படுத்திட்டான், தோல்வி அடைஞ்சவன் வாய்ப்பை விட்டுட்டான். இவர்கள் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள். எப்படி இருந்துச்சு ப்ரோக்ராம்? அதை சொல்லுங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா? எல்லாரும் முதல் பட்டிமன்றம் மாதிரி இல்லையே. சரி, இப்போ வந்து எந்த ஒரு பேச்சுமே செயலாக மாறணுங்கிறது MSK உடைய நோக்கம். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு ரெண்டு மூணு முக்கியமான விஷயம். அதில் வந்து திருக்குரான் அறிவு தான் இந்த மஸ்ஜித் சேவைக்குழுக்கு ஆணி வேர் என்று சொன்ன அந்த அறிவை நாம் எல்லோரும் தேடிக்கொள்வோம். ஏன்னா தர்ஜுமா குரானை படிக்க ஆரம்பிச்சிருங்க, படிங்க. ரெண்டாவது லைட்டாக நம்மளை கொஞ்சம் உரசி விட்டார் அவர். அதாவது சையத் இப்ராஹிம் ஹாஜியார் அவங்களுடைய அறிவுனால தான் MSK எல்லா பக்கம் போச்சு அப்படின்னாரு. அந்த அறிவை கொடுத்ததும் எங்கள் அத்தா, எங்கள் அம்மா, மாமா, அந்த உறவுகள் தான் எனக்கு அறிவை கொடுத்தது. அதனால் அந்த உறவுகள்கிட்ட பெற்ற அறிவு தான் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்குதுங்கிற உறவையும் சொல்லிக்கிறேன். இப்போ என்ன செயல் போன போகிறோம், ஒரு ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, நம்மளை எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்று கூப்பிடுறது சார் அப்படின்னு கூப்பிடுவோம், அல்லது ஹாஜியார் நம்ம அதிகமாக கூப்பிட்டுக்கிறோம். இன்னையிலேருந்து நம்ம எம்எஸ்கேல உறவுகளை சொல்லி அழைக்கலாமே அப்படின்னு எனக்கு தோணுது. எப்படி உறவுகளை சொல்கிறதுனா, ஒரு காலத்தில் ஒரு அஞ்சு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியெல்லாம் இருந்தோம். குப்பிமா, மாமு, சச்சா, பெரியத்தா அப்படின்னா நிறையா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நாம் இருவர் நமக்கு இருவர் வந்துச்சு, அப்புறம் நாமே இருவர் நமக்கு ஒருவர் போதும் அப்படின்னுச்சு. இப்போ குழந்தையே இல்லாமல் டெஸ்ட் பிபின்னு சொல்லி கூட்டம் கூட்டமாக இருக்கிறாங்க. அப்போ வந்து இப்போ குழந்தைகளுக்கு உறவை சொல்கிறதுக்கே ஆள் இல்லாமல் போயிடுச்சு. அதனால இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா சித்தப்பாவுக்கு அர்த்தம் என்னவென்றால் அப்படின்னு சொல்லி அறிஞ்சொற்பொருள் விளக்குக அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். மாமா என்றால் யார் தெரியுமா? ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய தமிழகத்தில் மாமா என்ற ஒரு உறவு இருந்தது. இப்படிலாம் பாடம் நடத்திடுவாங்களோட பயமா இருக்குது. அதனால இப்போ நாம் எல்லாரும் என்ன செய்யலாம், இங்கே இருக்கிறவங்கள நாமளே நமக்கே கொஞ்சம் பேரை வச்சு கூட்டு பார்க்கலாமா? அண்ணன் அக்பர் அவர்களே கைதட்டுங்க. நான் இன்னிலிருந்து அண்ணன் அக்பர்னு கூப்பிடலான் இருக்கிறேன், வயசு கொஞ்சம் மூத்தவர். தம்பி ரியாஸ் அவர்களே, தம்பி மௌலானா அபுதாஹிர் அவர்களே, தம்பி முகமது ரஃபி அவர்களே, தம்பி சதாம் ஹுசேன் அவர்களே, இங்கிட்டு திரும்ப தம்பி முபாரக் அவர்களே. இப்போ இவர் வந்து எங்கள் அத்தாவோட எங்கள் அம்மாவோட அண்ணன் மாதிரி இருக்கார் பார்த்தா, அதனால் வந்து எங்கள் அம்மாவோட தம்பின்னு சொல்கிறேன் கோச்சுக்காரு. எங்களுடைய ஜாகிர் மாமு அவர்களே, இவர் எங்கள் அத்தாவோடைய கொஞ்சம் சின்ன வயசாக இருக்கார், ரெண்டு வயசு. அதனால் டாக்டர்னு கூப்பிட்றதுக்கு பதிலாக இன்னிலிருந்து சின்னத்தா டாக்டர் நஜீர் அவர்களே கை தட்டிட்டாருங்க. நீங்கள் யாரையாவது யாரையாவது அப்படி கூப்பிட பார்க்குறீங்களா? யாரையாவது யாரையாவது கூப்பிட்றதுக்கு இந்த சபையிலேயே கூப்பிடணும். யாராவது யாரையாவது அவருங்களா? அவர் நம்ம அண்ணன் தாங்க, சுயப் அண்ணன் அவர்களே. வளர்மதி அக்கா டென்ஷன் ஆயிடுவாங்க. சரி, வளர்மதி அக்கா, எனக்கு வளர்மதி தங்கச்சி, ம் தங்கை வளர்மதி அவர்களே. ஸோ ஏன்னா இனிமேல் நம்முடைய மஸ்ஜித் சேவை குழுவில் இந்த மாதிரி கொஞ்சம் உறவுகளை சொல்லி கூப்பிடுங்க. அது ஹாஜி யாருன்னு கேட்கும்போது கொஞ்சம் பயமாக இருக்குது, யார் ஹாஜி, ஹாஜி யார் அப்படின்னு. அதனால் கேமத்தினால தான் அல்லாஹ் கூட்டிகிட்டு போகிறான். இப்போ நமக்குள்ளே என்ன செய்யலாம், உறவுகளை சொல்லி, தமிழ் உறவுகளை சொல்லி நம்ம மஸ்ஜித் சேவை குழுவில் ஒரு கூப்பிடுற ஒரு பழக்கத்தை நான் உண்டு பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இன்றைக்கு உள்ள குழந்தைங்க வந்து யார்ட்டையுமே பேசுறது இல்லைங்க, பேசுறது இல்லை. அதாவது இப்போ நாங்கள்லாம் பஸ் ஸ்டாண்டில் நிற்பார் எங்கள் அப்பா, பஸ் ஸ்டாண்டில் நின்றுருப்பார். யாராவது என்ன கவுண்டர் நல்லா இருக்கீங்களா, எப்படி என்ன ஒன்று என்ன வெள்ளாமல் ஓட்டிருக்கிறீங்க, இன்னைக்கு என்ன விவசாயம் எப்படி இருக்குது, எத்தனை சலகை நெல் வந்துச்சு, இதெல்லாம் சர்வசாதாரணமாக முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. சும்மா நின்று அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க. பஸ்ஸில் போனால் அப்படியே பேசிகிட்டே இருப்பாங்க, நடந்து பேசிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்குறேன். ஆனால் இப்போல்லாம் போய் பசங்க எங்கேயும் பேசுகிறதே இல்லை, பார்க்குறது இல்லை. ஜெமினியோட பேசிக்கிட்டு இருக்கிறான், சேட் ஜிபிடியோட பேசிகிட்டு இருக்கிறான், செல்ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கிறான். எவன்டையும் மனுஷன் மனுஷன் கூட பேசவே மாட்டேங்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நீங்கள் போய் சின்ன பசங்கள்ட்ட போய் எங்கேயாவது போய் தம்பி நல்லா இருக்கிறியா, என்ன படிக்கிற அப்படின்னா, who are you, நீ எதுக்கு எங்கிட்ட வந்து பேசுகிற, உனக்கு எனக்கு என்ன கிடக்குது, நாளைக்கு காலைல கேஸ் போட்டுருவாமா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா அப்படிங்கிற அளவுக்கு புதிய நபர்களோடு பேசுகிற உரையாடல்கள் ஆல்மோஸ்ட் நின்று போயிடுச்சு. அதனால தான் குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்காவது வாங்க, இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வாங்க, ஃபேமிலியோடு வாங்க. இது மட்டுமல்ல நாங்கள் நடத்துகிற நிகழ்ச்சி, இன்னும் சில வல்லவர்களை நல்லவர்களை அடையாளம் கண்டு இங்கே கொண்டு வந்து நாங்கள் அறிமுகப்படுத்துவோம். இந்த நிகழ்ச்சி உருவானது என்ன தெரியுங்களா? டீ கடையில். டீ கடையில் தான் ஹஜ்ரத்தை முத முதல்ல சந்தித்தேன். வந்து உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தார். என்ன ஹஜ்ரத், ரெண்டு வருஷமாக உங்களை பார்த்துட்டே இருக்கிறேன், என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு கேட்டேன். நிறைய உள்ளத்துக்குள்ள கவலை இருந்துச்சு. இன்றைக்கி வாங்க என் ஆஃபீஸுக்கு ப்ராஜெக்ட் போட்டுருவோன்னு சொன்னால் அந்த ப்ராஜெக்ட் தான் இது. அது மாதிரி உங்களுக்குள்ளார என்னென்ன கனவுகள் இருக்கிறதோ அந்த கனவுகளை சொல்லுங்கள், நினைவுகளாக்குறோம். எண்ணங்களை சொல்லுங்கள், எம்எஸ்கே உங்களுக்கு வண்ணங்களாக ஆக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த நிகழ்ச்சி வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த ஸ்பான்சர்களையும் வருகை புரிந்த நண்பர்களையும் மகிழ்ச்சியாக கலந்து கொண்டதுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக அந்த பொண்ணு வளர்மதி அவர்கள் இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் பதினஞ்சு வருஷம் இத்தனை ஊர் சுத்தினா கூட மஸ்ஜிது சேவைக்குழுடைய சேவைகளை இந்த அளவுக்கு வர்ணனையோட ஒரு சொன்னதுக்கு முன்னாடி நேரில் பார்த்ததே இல்லை. This is first time I met her. இதான் முதல் முறை பார்க்குறேன். அப்படி இருந்து அவங்க எந்த அளவுக்கு அந்த யூடியூப் சேனலில் இருந்து அவங்க எடுத்து தொகுத்து அழகாக வழங்கினாங்க. எதையுமே நம்மளால் மறுக்க முடியாது. இது டாக்டர் நஜீர் அவர்கள் அடிக்கடி சொல்கிறது, சாரி எங்கள் சின்னத்தா டாக்டர் நஜீர் அவர்கள் அடிக்கடி சொன்னது என்ன அப்படின்னா, இந்த யூடியூப் சேனலில் ஐயாயிரம் பேர் இருக்கான், ஏன் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க நாங்கள். ஆனால் இன்ஷா அல்லாஹ் தயவு செய்து இந்த இந்த முழு ப்ரோக்ராமும் அந்த யூடியூப் சேனலில் தான் வெளியிடப்படும். எம்எஸ்கே ஸ்பேஸ் டைப் பண்ணிக்கங்க, MSK space Masjid M A S J I D H அப்படின்னு போட்டாலே சேவைக்குழு வந்துடும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அறமும் அறம் சார்ந்த கருத்துக்களும் அறம் சேர்ந்த சேவைகளும் உங்களுடைய ஊருக்குள் பகிரும். யாருக்காவது உங்களுக்கு அறிமுகமான ஒரே ஒரு மஸ்ஜிதுடைய தலைவர் இருந்தால் இதை அறிமுகம் செய்துங்கள், அந்த ஊருக்கே இந்த சேவைகள் சென்றடையும். நன்றி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.